என்றே கருதலாம். 1924 நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் அஞ்சுக தம்பதியினருக்கு மகனாக பிறந்து பள்ளி பருவத்திலேயே படைப்பாளியாக மாறினார். கதை, திரைக்கதை, வசனம் முதலிய இத்தனை எழுதினாலும் அவர் தொடக்கத்தில் ஆரம்பித்தது கவிதை, கட்டுரை போன்ற சிறு சிறு அம்சங்களே. தன் பள்ளி படிப்பினை போராடி பெற்ற அவரால் தன் பள்ளி படிப்பினை தொடர முடியாத நிலையிலும் கல்லூரிக்கு செல்லும் ஆசை இருந்தாலும் அவருக்கு ஆசை நிறைவேறாமலே போனது. கல்லூரி ஆசை இல்லாமல் போனால் என்ன, கையில் வைத்திருந்த படைப்புகளை கொண்டு சில இளைஞர்களை அமைத்து மாணவர் மன்றம் என்னும் ஒரு மன்றத்தை அமைத்தார். அம்மன்றம் தமிழில் பேசும் பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் புது புது படைப்புகளை படைக்கவும் ஆர்ப்பரித்தது. அம்மன்றத்தின் பங்கு பேர் பங்காக இருந்தது. தமிழ் தண்ணீர் தாகம் நமக்கு தீங்கும், தமிழ் தாகம் கலைஞருக்கு தீருமா? தீராது. 1942இல் முரசொலி என்னும் துண்டிதழை ஆரம்பித்து அதில் தன் பதிப்புகளை பதிப்பிக்க ஆரம்பித்தார். அவரின் கடின உழைப்பாலும் புத்தி கூர்மையாலும் தமிழில் அவர் மீது கொண்ட பற்றாலும் அது 1960இல் முரசொலி நாளிதழாக ஆனது. முரசொலி நாளிதழ் அன்று முதல் இன்று வரை தமிழின் இசை என்றும் ஒலித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தன் சிறு வயதிலிருந்தே படைப்பாளியாக ஆன அவர் தனது 30ஆம் வயதில் குறளோவியம் என்று ஒரு நூலை எழுதினார். குறளோவியம் என்றால் என்ன? ஒரு 300 குறளுக்கு இணையான சாமானியனும் குறளை சாற்றும் அளவிற்கு ஒவ்வொரு குறளுக்கும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளாய், வாழ்க்கை நிகழ்வுகளாய், வரலாற்று பதிவுகளாய் எண்ணிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட குறளோவியம் என்னும் புத்தகம் அறம் கற்க நினைப்போருக்கு வரமாக ஆனது. இத்தனை காலங்களாக குறளோவியங்கள் இன்றும் இருந்தும் குறளோவியம் அவர் பதிப்பில் ஒரு முக்கியமான அங்கம்.